Hi friends, welcome to Rega's kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ரசகுல்லா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்தில் முக்கால் லிட்ரு வந்து பால் ஆட் பண்ணிக்கலாங்க. பால் வந்து நல்லா திக்கான பாலாக நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ தான் வந்து ரசகுல்லா செய்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாலை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். நான் அடுப்பில் வச்சுட்டாங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். பால் வந்து நல்லா கொஞ்சம் பொங்கி வரணும். பொங்கி நல்லா கொதிக்கணுங்க. இங்கே பாருங்கள், பால் நல்லா பொங்கி வருது பாருங்கள். நம்ம கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு அரை லெமன் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம பாலில் ஆட் பண்ணிக்கலாம். பாலில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். பால் வந்து திரிஞ்சு வருங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், பால் வந்து நல்லா திரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இதே போல் தான் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு வடிகட்டியில் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து ஊற்றிக்கலாங்க நம்ம. அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போ வந்து லெமன் வாசனை இருக்கும் அதில். அதனால் நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ணிக்கணும். நம்ம ஒரு நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டே இருந்தால் அந்த வாசனை இருக்காது, லெமன் வாசனை இருக்காது. இப்போ நான் ஊற்றி வாஷ் பண்ணிட்டேன். ஒரு துணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த துணியில் வந்து நம்ம இப்போ கொட்டிக்கலாம். நான் எல்லாத்தையும் கொட்டிட்டேன். இப்போ வந்து நம்ம துணியிலேருந்து எல்லாத்தையுமே அப்படியே மூட்டை கட்டி நல்லா இருக்கிற தண்ணியை வந்து நம்ம எல்லாத்தையுமே அப்படியே புழிஞ்சு எடுக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஃபுல்லாக ஃபில்டர் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பிழிஞ்சு எடுக்கணும். எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், ஃபுல்லாத்தையுமே நான் புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் இரநூத்தம்பது எம்எல் வந்து சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். சர்க்கரை தண்ணிக்கு இப்போ அதில் வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி ரெண்டு கப் அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி இப்போ நம்ம அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். சர்க்கரை எல்லாம் வந்து நல்லா கரையணும். அதனால் இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு நம்ம கரண்டி வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருப்போம். நல்லா வந்து சர்க்கரை கரையணும். கரைஞ்சி கொதிக்கணும். இப்போ ஒரு ஏலக்காய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் வாசனைக்கு. இப்போ ஏலக்காவும் போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம மூட்டை கட்டி வச்சோம் இல்லைங்களா பன்னீர், அது பன்னீருன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அது ரசகுல்லாக்கு அந்த மாதிரி தான் நம்ம ட்ரை பண்ணுவோம். அதனால் இப்போ வந்து நம்ம அதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ கையில் வந்து நம்ம நல்லா உதுத்து விட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு ரசகுல்லா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக சாஃப்டாக வருங்க. நான் நல்லா பிசைஞ்சிட்டேன் அழுத்தம் கொடுத்து. இப்போ ரவுண்ட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பால்ஸ் மாரி பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கூட வெடிப்பு இருக்கக்கூடாது.
அவ்வளோதான். நான் இவங்க பாருங்கள், ஒன்று எடுத்து நான் சு வச்சுருக்கேன் பாருங்கள். அதே போல் நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ சர்க்கரை தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம சர்க்கரை தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே போடுறேன் பாருங்கள். போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். அது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணணும் அந்த சுகரை. அதனால் வந்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு பார்க்கலாங்க. இப்போ நான் மூடி போட்டு மூடி இருக்கேன். கொஞ்சம் நல்லா பெருசாக வந்திருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம போட்டதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். அது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நம்மளோட ரசகுல்லா. அவ்வளோதான். நான் இப்போ சேவ் பண்ணி காட்டுறேங்க பவுலில். இப்போ நான் எல்லாத்தையுமே எடுத்து ஒன்று ஒன்றா போடுறேன் பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட வீட்டில் சூப்பராக ரசகுல்லா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே பந்து மாதிரி அப்படியே அமுத்தினதும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.